கன்னிராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களுக்கு எந்தவித தீங்கும் நினைத்ததே கிடையாது. எப்படியா இருந்தாலும் நம்மை போலத்தான் அவங்களும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வோடு செயல்படுபவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். இருந்தாலும் அதில் ஒரு நன்மை இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இத்தனை நாட்கள் அவர்கள் வாழ்க்கையை பயணத்தை தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. இதனால் பல பிரச்சனைகளை சந்தித்தப்ப கூட அவங்க எதற்கும் கலங்கினது கிடையாது. வருத்தம் வருந்தான், வருத்தப்படுவாங்க, அழுவாங்க, கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள எதிரிகள் சாகணும், எதிரிகள் கஷ்டப்படணும்னு நினச்சதே கிடையாது. எதிரியாக இருப்பவர்கள் கூட நம்மளுக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணவங்க கூட கெட்டு போகணும் அப்படின்னு நினப்பே அவங்களுக்கு வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு உத்தமமானவர்கள், புத்திசாலிகள். ஏன்னா புத்திசாலித்தனம் இருக்கிறவங்க தாங்க அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. இந்த சாபம் கொடுக்கறது அதுக்கு நாம் செய்யவே கூடாது. அது இறைவன் ஒருவன் இருக்கிறான்னு நினச்சோம்னா அதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். இதுதான் புத்திசாலித்தனம் இவங்களுக்கெல்லாம். அவங்களாம் அது மாதிரி எனக்கு இவங்க தப்பு நினச்சிட்டாங்க, கடவுளே நான் என்ன பண்ணுறது, எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்காரேன்னு தான் சொல்லிட்டு இவங்க வந்து நினைப்பாங்களே ஒசரம். அதுக்காக இவங்க மற்றவங்க அந்த தப்பு செய்தவங்களையும் இவங்களுக்கு துரோகம் பண்ணவங்களையும் என்றைக்கும் எதிரியாக கூட பார்க்க மாட்டாங்க. போ, உன் குணம் அவ்வளோதான், உன் புத்தி அவ்வளோதான், உன் கூட பழகுனதுக்கு எனக்கு நல்ல தண்டனை அப்படிங்கிற மனசில் வந்து அவங்களையே வருத்திக்கிட்டு வருவாங்களே கோசரம் மற்றவங்களுக்கு எந்த விதத்திலையும் தீங்கு நினைத்தவர்களே கிடையாது கன்னிராசிக்காரர்கள். அவங்க அறிவும் புத்தியும் அவ்வளோ தெளிவானவர்கள். காரணம் என்னென்னா அவங்க ராசிநாதன் புதன் பகவான் புத்திசாலித்தனத்தை கொடுப்பவர். எந்த செயல் செய்தால் நமக்கு அமைதியாகவே போயிடுவாங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சால் திருப்பி என்னைக்கா இருந்தாலும் நமக்கும் வரும், தேவை கிடையாது, பேசாமல் போயிடுவோம் அப்படின்னுட்டு எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், மெச்சூர்டாக நடந்துக்குவாங்க. படிப்புலேயும் பெரிய ஆளாக இருப்பாங்க. வேலை தொழில் எல்லாத்துலேயும் திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க கன்னிராசிக்காரர்கள். எத்தனையோ இடங்களில் நிறைய அவமானத்தை சந்திச்சிருந்தாலும் வலிகளை சந்திச்சிருந்தாலும் திருப்பி அவங்க தலை ஓங்கி நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். உறுதியாக அவங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை புதன் பகவான் கொடுத்துட்டே தான் இருப்பார். என்றைக்கும் இவங்க வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் அது ஒரு நாள் சரியாயிடும், இல்லை அந்த கஷ்டத்துலேயும் அவங்க அதையும் மீறி நல்லபடியாக வாழ்வாங்க. இதையெல்லாம் இயற்கையாக இறைவன் இவங்களுக்கு கொடுத்த வரம். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூரியன் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சூரியனால் இவங்களுக்கு பெரிய பலன் ஏற்பட போகுது. நவகிரகங்களின் தலைவன் இல்லையா, அவர் வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்து சரியான பலனை கொடுத்துட்டாலே எப்படியாப்பட்டவங்களும் சூப்பராக இருப்பாங்க. அதுதான் உண்மை. சூரியன் சரியாக இருந்தாலே நிறைய பிரச்சனை, முக்கால்வாசி பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையும் மற்ற கிரகங்களால் ஏற்பட்டாலும் அந்த நம்ம சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை தருதுங்க.
யோகத்தை கொடுக்குது. செய்யும் தொழிலில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். செய்தது யா நீங்கள் எப்பயோத்துலேருந்து செஞ்சிட்ருப்பீங்க, இப்போ வருவாங்க, பேரை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்குள்ள கவலையாக இருக்கும், நாம் ரொம்ப வருஷமாக வேலை செய்கிறோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது நம்மளுக்கு, ஒரு பேரும் கிடைக்கல, ஒரு மரியாதை கிடைக்கல. ஆனால் நேற்று வந்தவங்கெல்லாம் இன்றைக்கி எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம அதை வேடிக்கை பார்க்குறோன்ற மாதிரி தோணி இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். இது நாள் வரைக்கும் தோண்டா மாதிரி இருப்பீங்க, ரொம்ப கோவமாக, ரொம்ப டென்ஷனாக, மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சங்கடத்தோடு இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இனி எதற்குமே கவலைப்படாதீங்க, கலங்கவே கலங்காதீங்க. வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கு முழுமையாக நல்ல பலனை கொடுக்கறதுக்காக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சுமாரான பலன் கொடுக்குறாருங்க. ரொம்ப கெட்டதும் கிடையாது, ரொம்ப நல்லதும் கிடையாது. எப்படின்னா வேலை, தொழில் எல்லாம் கிடைக்குது உங்களுக்கு. அதே போல் வேலை சுமை ஏற்படுது, அதிகமான பாரங்களாக இருக்கும். ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை ரெண்டு மணி நேரம் செய்கிற அளவுக்கு கொடுத்தா எவ்வளோ கஷ்டம். அதை போல் வந்து இப்போ வேலை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கா மாதிரி இருக்கும். செய்யும் வேலையெல்லாம் சில சமயம் தவறாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதில் தோற்று போகிற அளவுக்கோ இல்லை செய்யும் பொழுது அது தவறுதலான ஒரு முடிவுக்கோ வரா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் குரு பகவான் இருக்கார். ஆனால் வேலையெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. போகிற இடத்துலையும் உங்களுக்கு பேர் புகழெல்லாம் கிடைக்கும், தவறு கிடையாது. சில இடங்களில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்களே வருத்தப்படுவீங்க, இந்த வேலையை நம்ம முழுசாக செய்ய முடியல, இதை நம்ம சரியாக செய்ய முடியலன்னு வருத்தப்படுற அளவுக்கான வாழ்க்கையை குரு பகவான் கொடுக்குறாரு. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படுங்க, பேசுவீங்க. இப்போ பேசி உட்கார்ந்து பேசி பல பிரச்சனைகளுக்கு வழி தீர்வு கே வந்து கிடைச்சிரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒரு தன்னம்பிக்கையும் நேர்மையும் இருக்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக நிதானமாக பேசி முயற்சி பண்ணி வாழ்க்கையில் இதுக்கு மேலேனா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், எந்த விதத்துலேயும் தோற்று போகக்கூடாதுன்ற இடத்துக்கு வருவீங்க. அதே போல் குடும்ப உறவுங்கக்கிட்டேயும் நல்லபடியாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க, இப்போ உங்களை ஏற்றுக்குவாங்க. இது நாள் வரைக்கும் கண்டு காணாமல் போனவங்க நிறைய பேர் இருக்கலாம். இந்த உறவு முறையெல்லாம் அதிகமாக ஒரு அஞ்சு வருஷமாக பார்க்குறேன் நான், உங்களெல்லாம் பெரிய அளவுக்கு உங்ககிட்ட எந்த வித விஷயத்துக்கும் ஈடுபட மாட்டாங்க. உங்களை நல்லது கெட்டதில் பார்க்குறப்ப கூட அலட்சியப்படுத்துவாங்க. இதையெல்லாம் செய்தவர்கள் கூட இப்போ தன்னால் வருவாங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு, உங்களோட ஆதாயத்தை தேடுறதுக்கு. ஏன்னா இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வரீங்க, உங்களால் எல்லாம் முடியுன்ற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இது நாள் வரைக்கும் எதுவுமே முடியாமல் ரொம்ப தோற்று போய் கை தூக்கி விட ஆள் இல்லாமல் இருந்தேன் நீங்கள். இப்போ ஏதோ கையை ஊனி காலை ஊனி எந்திரிச்சு நீங்கள் வரும்பொழுது உங்களை தேடிக்கிட்டு வருவாங்க, பார்த்துக்கோங்க.
இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். வந்துட்டாங்களேன்னு ஏறி விழுந்துக்கிட்டு நீங்கள் போய் பழக ஆரம்பிக்கும் பொழுது மறுபடியும் அவங்க பிரச்சனை கொடுக்க மாட்டாங்கன்னு எந்த உறுதியும் கொடுக்க முடியாது. அதே போல் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களும் நினைக்காதீங்க. மறுபடியும் இதே மாதிரி உங்களை வருத்தப்பட வைக்குவாங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக பழகுங்க. எதுவாக இருந்தாலும் தூர வைத்து பழகுவது உங்களுக்கு நல்லது. பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வீண் விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. சொந்த பந்தம் வருதுன்னு சொல்லிட்டு எதையாவது எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா திருப்பி அந்த பணம் உங்களுக்கு வராமல் போகலாம், இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்தி விடலாம். அதனால் முடிந்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் நிதானமாக செய்யுங்க. உங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை தான் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு எதுவுமே கிடைக்காத பொழுது வருபவர்களுக்கு எல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்கறதுக்கு சரிப்பட்டு வராது. கொஞ்சம் நிதானமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இல்லைன்னா தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்க மாதிரி இருக்கும். காலத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டம் இப்படி இருக்குது, இதுக்கு தகுந்தாற்போல் மாறிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க. கன்னிராசிக்காரர்கள் திருமண யோகம் உண்டாகுது. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. எந்த விதத்திலையும் உங்களுக்கு குறையில்லை. ஆனால் பலு ஜாஸ்தி, வேலை பலு ஜாஸ்தியாகும். உறவினர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்கள் கூட சேரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருள் விரயம் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடித்தா போதும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை தரார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பயன்களை கொடுத்துட்ருக்கார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துகிறார். யார் எது சொன்னாலும் அப்படியே காது கொடுத்து கேட்டுட்டு இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இப்போ தெளிவடைகிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் கிரக மாற்றன்றது. இப்போ கிரகம் மாறுது. புதன் பகவான் உங்களுக்கு நல்லதை செய்கிறார். இதற்கு மேல் எந்த செயல் செய்தாலும் ஆலோசிப்பீங்க. உங்களை மட்டும் நம்பியே நிறைய இடத்துல நிறைய வேலைகளை செய்வீங்க. மற்றவங்களை எந்த இடத்துலையும் இனிமேல் நம்ப மாட்டீங்க. ஏன்னா எல்லாரும் பாடம் நிறைய கற்றுக் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. நம்பி என்ன பண்ணுறது? மறுபடியும் பிரச்சனைனா விட்டு ஓடி போயிடுவாங்க, இல்லை ஒதுங்கி போயிடுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. இதையெல்லாம் கூட இருந்தே நிறைய இடத்துல அனுபவிச்சிருப்பீங்க. அதனால் இப்போ உங்களுக்கு உஷாராக இருப்பீங்க. புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார், பொருளாதாரத்தையும் கொடுக்குறார். பொன் பொருள் சேர்க்கை எதையோ ஒன்று உங்களை ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் செய்தால் மட்டும் போதும், வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடுங்க. செவ்வாயால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பிரச்சனைனா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. முடிந்த வரைக்கும் அதை நீங்கள் சரி பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க. இந்த ரத்த பந்த உறவுகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பங்காளி வழிகள், அண்ணன் தம்பிங்க, இவங்கெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், இல்லை ஒரு தாய் வயிற்று பேர பிள்ளைகள், இவங்கெல்லாம் கூட அதில் தான் வருவாங்க. அவங்கெல்லாம் என்ன ஒரு சில இடத்துல ரொம்ப போட்டி பொறாமையிலே இன்னைக்கு வந்து உறவுகளே இல்லாமல் போகிற அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் விட்டு கொடுத்தாங்க.
ஒரு கைப்பிடி மண் இன்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பணத்தை மட்டும் நோக்கி இன்னைக்கு பயணம் பண்ணக்கூடிய காலகட்டத்துக்கு தள்ளி விட்டுருச்சு இந்த உலகம். இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க. உறவினர்கள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்காங்க. அது அந்த ரத்த பந்த உறவுகள்லாம் உங்களை ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம் தேடணும் உங்ககிட்ட இருந்து, இல்லையா உங்களோட பொருளை எடுத்துக்கணும். இதுக்காக நிறைய பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தது பத்தாது, இதுக்கு மேலே இப்போ அதிகமாக செய்ய ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் ஒரு சரியான அமைப்பை வச்சு தான் அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அப்படியே விட்டுட்டே இருந்தீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு பாருங்கள். அதே போல் பேசுங்க. சில இடங்களில் நீங்கள் மௌனமாகவே இருப்பீங்க. என்ன செய்யறது, அவங்க நம்ம உறவுகளாக இருக்காங்களே, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கட்டும், உறவு இருக்கட்டும், வேணாங்களா. அதுக்காக ஒரு சில இடத்தில் நீங்கள் நியாயத்தை பேசலைன்னா உங்கள் பக்கம் என்றைக்கும் நியாயம் நிற்காது. சிலர் பேசித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. செவ்வாயால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தாங்க இருக்குது. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஜாக்கிரதையாக போங்க. புதுசாக வண்டி வாங்குறது இல்லை வீடு மனை வாங்க போகிறேன் அப்படிங்கிறவங்க கரெக்டாக பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துங்க. அதே போல் கடன் வாங்கி ஏதாவது செய்யறதா இருந்தால் கடன் அடையாதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்குறதை நிறுத்தி தான் ஆகணும். ஏற்கனவே இருக்கிற கடனே வட்டி அதிகமாக இருக்குதுங்க அப்படின்னு புதிய கடன் வாங்குறது எப்படின்னா வட்டி கம்மியாக வாங்கி அதை அடைச்சிட்டு இதில் கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் அதை விட்டுட்டு கடன் நான் புதுசாக வாங்கி தான் ஏதாவது செய்ய போகிறேன்னும் பொழுது உங்களுக்கு லாபம் கிடைக்காது, போயிடுற மாதிரி இருக்கும். முடிந்த வரைக்கும் கடன் இல்லாமல் கையில் இருப்பதை வைத்து ஏதாவது செய்யறதா இருந்தால் செய்யுங்க. இல்லை நிதானமாக பொறுமையாக இருங்க. வாழ்க்கை மாற்றம் இருக்குது. எந்த பொருளும் கிடைக்காதுன்னு கிடையாது. இதை விட நல்ல பொருளாக கிடைக்கும். இன்றைக்கே தான் வாங்கி ஆகணுன்ற அவசியமும் இல்லைன்றதை உணருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. திடீர் பண வரவு, திடீர் பொருளாதார வரவு, அதே போல் வேலையில் திடீர் உயர்வு, பதவி உயர்வு, ஏதோ ஒரு இடத்தில் உங்களுக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்துறார். திடீர் திடீர்னு கொடுத்து ஒரு உற்சாகத்தை கொடுக்குறார். இப்போ அந்த மாதிரி எந்த வித இதுவும் இல்லாமல் ஒரு புதிய சந்தோஷத்தை மனதுக்கு கொடுக்குதுங்க சுக்கிர பகவான். நல்ல தேஜஸ் கொடுப்பார். வாழ்க்கையில் ஜொலிக்கிற மாதிரி உங்களை வைக்கிறதுக்கான காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. அதே போல் சந்திரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. இப்போ உங்களுக்கு சந்திரன் நல்ல பார்வையாக பார்த்து உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்துறாரு. இது நாள் வரைக்கும் கஷ்டம் ஏதோ துன்பம் அப்படி இருந்தாலும் மன சங்கடங்கள் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ சங்கடத்தெல்லாம் நீக்கிறார். உனக்கு ஆனது உண்டு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாருங்க. மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு உங்கள் மனசு சந்தோஷமாக இருந்து அமைதியாக இருந்தாலே நிறைய இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை தெளிவாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடியதில் சந்திரனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழிவகையை செய்கிறாரு.
இயற்கையாகவே அழகாக தெரிவிங்க. நீங்கள் எப்பயுமே இயற்கையாகவே அழகானவர்கள் தான். இருந்தாலும் இப்போ இன்னும் ஜொலிப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு கன்னிராசிக்கு சந்திர பகவான் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு. முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்துவது ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கரெக்டான அமைப்பில் தான் இருக்குது. எல்லா கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனால் நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதில் கொஞ்சம் கூட அலட்சியம் காட்டாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அலட்சியம் காட்டும் பொழுது அது தவறாக போயிடும். உடனே கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறதுல நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. கிரகம் எல்லாம் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்குதுங்க. மாறுதல் ஏற்படுது. சனி பகவானால் பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. லாபம் கிடைக்கும், தொட்டது துலங்கும், நல்லது நடக்கும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு புதிய உத்தி கிடைக்கும். எதையாவது செய்வோம், வெற்றி அடைஞ்சிருவோம், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்ம முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணும். இது நாள் வரைக்கும் விரக்தியிலேயே இருந்திருப்பீங்க, எதுவும் செய்ய முடியல, எதுவும் செய்ய வேணான்ட்டு. இப்போ தன்னால் உங்களுக்கான வெற்றிக்கான பாதைகளை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. இப்போ உங்களுக்கு நேரம் அருமையாக இருக்குது. இந்த காலகட்டத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. நீங்கள் எப்பயும் இயற்கையாகவே நிதானமாக பேசுவீங்க, அமைதியாகவும் இருப்பீங்க. சில இடங்களில் டக்குன்னு கோவம் வரும். அந்த கோபம் மட்டும் வார்த்தைகளாக வராமல் பார்த்துக்கிட்டா போதுங்க, வேற ஒன்றும் இல்லை, ஆகிடும். அதனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. பொருள் வந்து இப்போ விரயத்துக்கு கிடையாதுனாலும் நீங்கள் செலவு பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுறது, நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பார்த்துக்கிட்டே தான் இருக்கார் சனி பகவான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு எல்லா கிரகங்களும் ஒரு ராசியை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அது எப்படி பார்க்கும் பார்வை தான் எப்படின்னு நம்ம பார்க்குறோம். மிச்சப்படி வந்து எப்பையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அப்பொழுது நீங்கள் நிதானமாக செலவு பண்ணீங்கன்னா எந்த காலத்திலையும் சனியால் உங்களுக்கு பிரச்சனையாக வராதுங்க. நியாயமாக இருக்கிறவங்கள ஒரு நியாயமாக தாங்க வச்சுருப்பார். அதனால தான் சொல்கிறேன், பொருளாதார ரீதியாக எந்த வித வீண் செலவும் பண்ணாமல் இருந்தால் போதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்லா இல்லாமல் இருக்குதுங்க. சரியான இடத்துல இல்லை. ராகுவும் கேதுவும் சரியான இடத்துல இல்லை, பார்த்துக்கணும். எப்படின்னா மனசை வந்து தைரியமாக வச்சுக்கணும். இப்போ மன தைரியம் இல்லாத பலகீனத்தை ஏற்படுத்துவார் ராகு பகவான். ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுப்பார். கோவம், டென்ஷன் ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைம் நீங்கள் வந்து அதுக்கு போகக்கூடாது. கோவம் வந்தால் கூட அடுத்த நிமிஷம் யோசிக்கணும், இது சரியா தப்பா, நம்ம கோச்சிக்கிறோமே அப்படிங்கிறது யோசனை பண்ணிட்டு செய்யுங்க. உங்களுக்கு அந்த கோவத்தில் ஒன்றுமே இல்லை, இது ஏன் கோச்சிக்கணும்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவீங்க. பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம். அதே போல் பண வரவு இல்லாமல் தடையை ஏற்படுத்துகிறார்.
வர வரவு இருந்தால் தானே நம்ம ஏதாவது திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். பண வரவு இல்லாமல் தடையை ஏற்படுத்தும் பொழுது நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல அப்படியே நிலைக்குலைய செய்ய வைக்கிற மாதிரி இருக்குது. அதற்கெல்லாம் பயப்பட வேணாங்க. சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கார், குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார், சூரியனும் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது இவர் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஏதோ சின்ன சின்னதாக வரும்பொழுது அதை உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும், பயப்படாதீங்க. அடுத்தது கேதுவால் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் கிடையாது, இருந்தாலும் பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் கண்டு காணாமல் போனவங்க கூட இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு உதவின்னு கேட்பாங்க, பண விஷயமா கூட இருக்கலாம். நீங்கள் இல்லைன்னு சொல்லும் பொழுது அங்கே பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. நம்ப மாட்டாங்க. நீங்கள் உண்மையாலும் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. வச்சுக்கினே கொடுக்கல, உன்னை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றி தவறான தகவலையோ இல்லை தவறான செயலையோ பற்றி சொல்லி உங்களை வந்து வேறு விதமாக திருப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வந்து பழகுறாங்களா உண்மை நிலவரத்தை சொல்லிடுங்க. என்கிட்ட பைசா இல்லை, எதனால் இல்லைன்றத தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா அங்கே பிரச்சனை வளராது. முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை நல்லா இருக்குது, சரியாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கார். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடுங்க. இருக்கிறதுலே பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க.